அனைவருக்கும் வணக்கம். இந்த நீர் மருத்துவத்தை நான் கடந்த சில ஆண்டுகளாக சொல்லிக் கொடுத்துட்டு வர்றேன். இது எளிய பயிற்சி முறையாகும். இது பரிணாமத்தை அடிப்படையாக கொண்டது. நீங்கள் வந்து நம்ம உடம்பு பல் பார்த்தீங்கன்னா, நம்ம பல், தொண்டை, அப்புறம் வயிற்றை சுரக்கிற ஜீரநீர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ச சைவத்துக்காக படைக்கப்பட்டது. நமக்கு அசைவத்தை சாப்பிட்றதுக்கான அந்த அமிலமோ, அம அசைவத்தை செரிக்கிறதுக்கான எந்த வகையான சுரப்பிகளோ, அந்த அந்த என்ஜைம் சொல்லக்கூடிய அந்த சுரப்பிகள், அந்த தன்மைகள், அந்த நீர், கரை கரைக்கிற நீர், செரிக்கிற நீர் இல்லை. வெறுமனே சைவத்தை செரிக்கிற மாதிரி தான் நமக்கு உடம்பு இருக்கிறதே தவிர, அந்த ஜீரண நீர் சுரக்கிறதே தவிர, அசைவத்தை குறிச்ச குறிப்பாக இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய் இதை செரிக்கிறதுக்கான என்ஜைம் கிடையாது. There is no enzyme there is no enzyme to digest the milk, fat, egg, milk, fat, egg, meat. There is no enzyme. Our body does not have the our body does not have the enzyme to digest the uh, the meat items. That's all. ஆக நமக்கு வந்து அந்த அந்த உணவுகளை செரிக்கிறதுக்கான ஜீரண நீர் கிடையாது. ஒரு முதலை பார்த்தீங்கன்னா, முதலைக்கு வந்து நாக்கே க நாக்கு அசையாத நாக்கு நாக்கு அசையாது. அதனால் அரைச்சி திங்க முடியாது, கடிச்சு திங்கிறதுக்கான எதுவும் கிடையாது. அப்படியே சேத்தோட முழுங்க வேண்டியதுதான். நாக்கும் அசையாது, கடிக்க முடியாது, அப்படியே முழுங்க வேண்டியதுதான். ஆனால் அதனுடைய வயிற்றில் சுரக்கிற ஜீரண நீர் ஒரு தகரத்தை போட்டால் கூட செரிக்கிற அளவுக்கு, ஒரு தகர டப்பா முழுங்குச்சுன்னு வச்சுக்கோங்க, அதை அப்படியே செரித்து அப்படியே மலத்தில் வெளித்தள்ளி வரும். அவ்வளவு கடுமையான நீர், கொடூரமாக இருக்கும். ஆனால் நாம் அதை தான் என்ன பண்ணோம்னா, அந்த பசி தாகத்தை முதல்ல கடக்கணும். பசி தாகத்தை கடந்து போனால் தான், பசி தாகத்தை கடப்பதற்கு தண்ணீர் தான் பயன்படும். அந்த ஏற்கனவே சாப்பிட்டதெல்லாம் வெளியே எடுக்கிறதுக்கு, அது எடுக்கிறதுக்கு க வேக வைத்த காய்கறி பயன்படும். அப்போ தண்ணீரும் வேக வைத்த காய்கறி சுத்தப்படுத்திட்டோம்னா தண்ணீரும் குருதி தேவையாக மாறிடும். நம்ம உடம்புக்கு வந்து நைட்ரஜன் புரோட்டீனாக மாறிடும். The pure body in vital condition. தூய்மையான உடலானது காற்றில் இருக்கிற நைட்ரஜனை ஆற்றலாக மாற்றிக்கொள்கிறது. இதுதான் பரிணாமத்தினுடைய தத்துவம். நம்மகிட்ட இருக்கிற அரைகுறை அறிவுக்கு காரணமே வந்து நம்மகிட்ட இருக்கிற அரைகுறை அறிவுக்கு காரணமே யாருன்னு கேட்டிங்கன்னா, வெள்ளைக்காரன் செய்து கொண்ட ஆராய்ச்சி, வெள்ளை வெள்ளைக்காரன் செய்து கொண்ட ஆராய்ச்சி தான். The reason of our lacked knowledge, the reason the reason of our lacked knowledge knowledge is research research conducted by the westerner சொல்லுவாங்க. Reason of our deficiency knowledge, reason of our deficiency knowledge is research conducted by the westerner அப்படின்னு சொல்லுவாங்க. த அப்படின்னு some people, the knowledge, the wisdom people can say this this concept. ஆக இந்த நம்மகிட்ட இருக்கிற அரைகுறை அறிவுக்கு காரணமே மேற்கு நாட்டவர்கள் செய்த ஆராய்ச்சி. அவங்க புலன் புலன்களை தாண்டவில்லை. நாம் வந்து பகுத்தறிவை தாண்டி சக்தியை வந்து வெளியிருந்து எடுத்துக்கிறோம், ஏழாம் அறிவிலிருந்து எடுத்துக்கிறோம். ஆக நன்கு சுத்தப்படுத்த உடலானது வெளியிருந்து சக்தி எடுத்துக்கொள்கிறது. அப்போ உணவு தேவையற்றதாக மாறிவிடும். உணவு என்பதுக்கான விளக்கம் எதுவும் கிடையாது. உள்ளே போகும். நான் காலையில் சாப்பிட்ருக்கேன்னு வச்சுக்கோங்க, மந்தமாயிருது மந்தமாயிருது, வாயு உற்பத்தி ஆகுது, மீண்டும் மீண்டும் அந்த ருசிக்காக தேடுது. இதெல்லாம் நம்ம நடக்கிறது தான். இப்போ என் உடம்பு அதுலேருந்து வர்றேன், எப்பாவது சாப்பிட்டேன்னா மறுபடியும் சுத்தப்படுத்திக்கிறேன், எப்போது சாப்பிட்டா மறுபடியும் சுத்தப்படுத்திக்கிறேன், எப்போது சாப்பிட்டா சுத்தப்படுத்திக்கிறேன். இந்த எப்போதாவது சாப்பிட்றதா ஒரு வேளை என்பன் யோகி. ஏன்னா எனக்கு ஆரோக்கியம் தான் முக்கியம். ஆனால் உணவுக்கு ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் இல்லைங்கிற விஷயம். உணவு வேறு, ஆரோக்கியம் என்பது வேறு. சுத்த ரத்தத்தில் தான் ஆரோக்கியம் கிடைக்கும். நாம் வந்து எப்போ இருபத்தி நாலு மணி நேரம் ரத்தம் அழுக்காயிட்டே இருந்ததுன்னா அது நோயை வந்து உண்டாக்கிட்டு போயிடுது. அது இடைவெளி இருக்கணும். ஒரு உணவுக்கு இன்னொரு உணவுக்கு வந்து இடைவெளி குறைஞ்சபட்சம் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் இருக்கணும். இந்த நாலு மணி நேரம் அஞ்சு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் கழிச்சு தான் நீங்கள் இன்னொரு உணவு சாப்பிடணும். குறிப்பாக சைவ உணவு சாப்பிடணும். இன்னும் சைவ உணவுக்காக தான் நம்ம பல் அமைப்புலாம் இருக்குது. அதை புரிஞ்சுக்கிட்டு பிறக்கிறப்ப அசைவம் தான் எல்லாருமே. இப்போ சைவத்துக்கு மாறதுக்கு வழி இருக்குது. அப்போ சைவத்துக்கு மாறினதுக்கப்புறம் என்ன சுத்தப்படுத்தணும். சுத்தப்படுத்த நல்லா போச்சு. சுத்தப்படுத்துறதுக்கு பேர் தீதை அகற்றுதல்னு பேர். அதுக்கு பேர் நியமம்னு பேர். இயமம்னா நல்லதை கற்றல்னு பேர். நியமம் இயமம் இயமம்னா கொல்லான் கொலை செய்யான், கொல்லான் கொலை செய்யான், புலால் உண்ணான், அப்புறம் வந்து கற்காமம் இல்லான், இயமத்திட நின்றானேன்னு வரும். திருமூலர் வரும். நியமத்தில் பார்த்தீங்கன்னா தூய்மை அருள் சுருக்கம் புரை சேவை வாய்மை வளர்த்தலை மற்றவை காமம் களவு கொலை என காண்பவை நேமியரைந்து நியமத்தானமை, இதெல்லாம் இருக்குது. ஆக அந்த நியமம்ங்கிறது தமிழில் வந்து தீதை அகற்றுதல்னு பேர். நம்ம தீய பழக்கத்தால் உடம்பு கெட்டு போச்சு. பல்வேறு பழக்கத்தினால் உடம்பு நமக்கு எடுத்துக்கிட்டோம் இல்லையா? அந்த பல்வேறு பழக்கத்தை நாம் என்ன பண்ணோம்னா, நாம் வந்து பழக்கத்துக்கு அடிமையானவங்க தான். எல்லாரும் அப்படித்தான். உலகத்தில் இருக்க எல்லா மனிதனும் பழக்கத்துக்கு அடிமையானவங்க தான். நானும் பழக்கத்துக்கு அடிமையானவன் தான். நானும் பியூசி வரைக்கும் படிச்சிருக்கேன்னு தெரியல. நம்ம உடம்பு ஆரோக்கியமாக எப்படி வச்சுக்கணும்னு தெரியல. நமக்கு பழக்க வழக்கத்துக்கான நிறைய வகைகள் இருக்குது. வரும் வார வாரம் நோன்பு இருக்கிறது, மாதம் மாதம் நோன்பு இருக்கிறது, இப்படிலாம் நிறைய இருக்குது. தினமும் நோன்பு இருந்தால் எப்படி இருக்குங்கிறது தான். தினமும் நோன்பு இருந்து பழகிட்டோம்னா செலவு கம்மி. அதை வள்ளுவர் சொல்லுவார், இலர் பலர் ஆகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர். இலர் பலர் ஆகிய காரணம், இவன் வறுமைக்கு காரணமே அவன் நோன்பு இருக்கலைங்கிறாரு. அப்போ பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தி நீண்ட நாள் வாழ முடியும். இதுதான் பரிணாமத்துக்கு எச்சமாக இருக்கிறது. இயற்கை தான் அழிந்தாலும் தன் குழந்தை அழியக்கூடாது என்பதற்காகவே நம்மை இயற்கை படைத்திருக்கிறது. அதனால தான் வந்து தன்னை அழித்து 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 கொண்டு அழிக்காமல் இருக்கிற மாதிரி பெற்றோர்கள் நம்ம கொடுத்தது. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஐநூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா தாவர செல்லிருந்து தான் மனிதன் தோன்றியிருக்கிறான். அந்த தாவர செல் வந்து தன்னை பெற்றோர் செல் இழந்து இறந்து இறந்து புதிய செல்லை வளர்த்துக்கிட்டே வருக்கும். இறக்கும் இறந்துடும், இறங்கு பெற்றோர்கள் இறந்துருவாங்க, புதிய செல் வளரும். இப்படியே ஒரு மணி நேரத்தில் பல லட்சமாக அது குட்டி போட்டே போகும். ஆனால் அங்கே வந்து நீண்ட காலம் இருக்காது. அதுக்கப்புறம் புழுவாக மாறுது, இனப்பெருக்க வேகம் குறையுது, ரெண்டு அறிவு வருது, அதுக்கப்புறம் பூச்சியாக மாறுது, மூன்று அறிவு வருது, தொடுதல் நகர்தல் காணுதல் வருது. இனப்பெருக்க வேகம் குறையுது. நாலாவது பார்த்தீங்கன்னா ஊர்வன பாம்புகள் வருது. தொடுதல், நகர்தல், காணுதல், முகருதல் வருது. இனப்பெருக்க வேகம் குறையுது. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா விலங்குகள், பறவைகள், பாலூட்டிகள், விலங்குகள், பறவைகள், பாலூட்டி வருது. சரிங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா ஐந்தறிவு வருது. அது வாய் ருசியர் வருது. தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாய் ருசி. ஒரு தடவை நாலஞ்சு குட்டி போடுற மாதிரி வருது. அடுத்தது மனிதன் வந்து விலங்கு வந்து மனிதனாக மாறுறான். வாலில்லா குரங்கு மனிதனாக மாறுகின்ற பொழுது அவன் ஆறு அறிவு வருகின்ற மனிதனாக மாறுறான். அவனுக்கு ஆறு வகையான சிறப்பு தன்மை இருக்குது. தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாய் ருசி, அண்டை வெளியோடு தொடர்பு வைத்து அந்த வாய் ருசி பகுத்து பார்த்தல் அப்படின்னு ஆறு அறிவு வருது. ஒரு தடவையில் ஒரு குட்டி போடுறான். ஆரம்பத்தில் ஐநூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக பல லட்சம் குட்டி போட்டிருந்த அந்த மனிதன் கடைசியில் ஆறாம் அறிவு வருகின்ற பொழுது ஒரு தடவையில் ஒரு பிள்ளை போடுகின்ற மாதிரி வர்றான். தன்னை அழித்து கொண்டு தன்னை அழிக்காமலேயே இனப்பெருக்கம் செய்ய வல்லதுதான் பரிணாம அறிவியல். அப்போ அந்த ஆறாம் அறிவுங்கிறது பசி தாகம் தான். ஆறாம் அறிவுங்கிறது அந்த பகுத்தறிவு தான். பகுத்தறிவை பயன்படுத்திட்டு நம்ம ஏழாம் அறிவு வெட்டி பிடிக்கின்ற இயற்கை சக்தி எட்டி பிடிக்கிற தன்மை நமக்கு வரணும். நம்ம உடம்பு வந்து ஆல்ரெடி எல்லாமே இருக்குது. நம்ம உடம்புல என்ன இருக்குது? மெலோனின் இருக்குது. நம்ம உடம்புல வந்து இருட்டில் கூட வாழுகின்ற தன்மை உண்டு. காளான் மாதிரி செயல்படும். நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா சோடியம், மெக்னீசியம், ஃபெரைட் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பேராமேக்னெட் வேலை செய்யும். வெளியே இருக்கிற சக்தி உள்ள உறிஞ்சி சக்தியாக மாறிடும். இது இயற்கை நடக்கிறது தான். அதனால இதுக்கு வந்து பல்வேறு வடிவங்கள் இருக்குது. இயற்கை உணவை பற்றி பேசுவாங்க. பல்வேறு வடிவங்கள் இருந்தால் கூட நம்ம பரிணாம அறிவியலை புரிஞ்சிட்டோம்னா நமக்கு நம்ம வைத்தியராக இருக்கலாம். ஒரு ஆறு மாதத்துக்கு யாரோ ஒருத்தர் பார்வை நீங்கள் செய்யணும். அப்படி செஞ்சிட்டிங்கன்னா நோயற்ற வாழ்வு வாழ முடியும். சரிங்களா? இது புத்தகம் வேணால் குறைந்த கட்டணம். வெறும் புத்தகம் மட்டும் வேணால் ஒரு குறைந்த கட்டணம் இருக்குது. இல்லை புத்தகத்தோடு எனக்கு பயிற்சி வேணும் அப்படின்னா ஒரு மாதம் பயிற்சி வந்து உங்களுக்கு இலவசமாக சொல்லித்தரேன் கூகுளில். வெளிநாட்டுக்காரங்களுக்கு வேறு மாதிரி கட்டணம், உள்நாட்டுக்காரங்க வேறு கட்டணம். ஆறு மாதம் பயிற்சி இருக்குது. நீங்கள் அதிகபட்சமாக ரெண்டு மாதம் பயிற்சி செஞ்சால் போதுமானது. முதல் பா முதல் மாதம் வந்து கவனிக்கிற பயிற்சி, அதுக்கப்புறம் செஞ்சு பார்க்குற பயிற்சி. கூர்ந்து நீங்கள் கவனிச்சிட்டிங்கன்னா அதுவே வந்து நீங்களே செய்கிற மாதிரி நான் கொடுத்துருவேன். நீங்கள் செய்ய முடியலன்னா தான் என்னை நான் வந்து உதவிக்கு தேவை. அதுக்கு ஒரு கட்டணம் வச்சுருக்கேன். ஆக கட்டணம் இல்லாமல் எதுவும் கற்றுக்கொள்ள முடியாது. அதை புரிஞ்சுக்குங்க. புத்தகம் மட்டும் வேணும்னா நீங்கள் உங்களுக்கு புத்தகம் மட்டும் அனுப்பிச்சிடுறேன். கூரியர் செலவு ஒரு நூறுரூவா வரும். அதை சேர்த்து க அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் கட்டணம் மாறும். நிறைய இருக்குது. கிராமத்தில் இருந்த கட்டணம் மாறும், இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் புரிஞ்சுக்குங்க. வீட்டிலேருந்தே கற்றுக்கலாம், வீட்டிலேருந்தே செய்யலாம். இப்போ வீட்டிலேருந்து கற்றுக்கலாங்கிற முறை வந்ததுக்கப்புறம் இனி வந்து தேடிட்டு போகணும்னு அவசியம் இல்லை. ஆக அனைவரும் நாம் என்ன பண்ணலாம்னா கூகுள் மீட்டில் சந்திக்கலாம் அல்லது ஜூம் மீட்டில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.